Right sir, இப்போ விஜயை கைது பண்ணணும், விஜய் விட்டுறக்கூடாது அப்படி இப்படின்றீங்க.
விடக்கூடாது சார்,
நடவடிக்கை எடுத்தால் விளைவுகள் எப்படி இருக்கும்?
நாசமாக போட்டு சார், கொன்ற வேணாம் சார்.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்கத்தலையில்.
ஹேமா மாலினிங்கிற கிழவி சார், அவர் தலைமையில் வராங்க. ஏன் ஆடுங்கிறவன் லோக்கலில் இருக்கிறவன் அவனே தப்பு தப்பாக பேசியிருக்கான், விஜய் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆளை ஏன் சார் போடுறீங்க
ஏன் சார் ஒருமை நிறைய இப்படி இன்னைக்கு
சார்? 41 சாவு சார். இந்த வருத்தம் இல்லாதவன் வந்து மனசாட்சி இல்லாதவன் சார்.
சார்?
நான் வருத்தப்படுறது அதான் சார்.
புரியுது.
நீங்கள் நான் ஒருமையில் பேசுகிறேன், இதெல்லாம் ரைட்டு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. ஆனால் உங்களுக்கு மரியாதையே கொடுக்கூடாதுன்னு.
சில மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏக்கு விஜய் வந்துட்டா இந்த இதுல இருந்து காப்பாற்ற அல்லது வரணும் அப்படி
அது யார்? கோலாகல சீனிவாசன் தான். என்டிஏக்கு தான் அவர். இப்போ பற்றின செய்தியில் இது விஜய்க்கு பாதுகாப்பை அதிகரிக்க போகிறார். அதை விட முக்கியம் சார், அவன் அந்த பஸ்ஸுக்கு இன்றைக்கி இந்த ஆயுத பூஜை கொண்டாடிருக்காங்க. நீ வந்து வருத்தம் இல்லைங்கிறத சொல்லுவார்.
இயல்பு நிலைக்கு வந்துட்டாங்கன்றீங்க.
இயல்பு நிலையில் அதை மறந்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த அந்த இதே இல்லையே, குற்ற உணர்ச்சியே இல்லை சார்.
20 லட்சம் 20 லட்சம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஆத்தாடி 20 லட்சம் நான் ரொம்ப பேசுவேன், நீங்கள் வேறு.
கலகத்தை தூண்டுறாங்க அல்லது புரட்சியை தூண்டுறாங்க.
நான் ஒரு 2000 எடுத்து வச்சுருக்கேனே, அதை ஒரிஜினான்னு ஒருத்தர் சாலையில் நடந்து சென்றாலே தடியடி. எந்த சாலையில் இவன் நடந்தான், எவன் தடியடி பண்ணான் சொல்லுங்கள். எனக்கு என்ன வருத்தம்னா சிஎம் மேலே இன்னும் இவனை ஏன் விட்டு வச்சுருக்கீங்க? ஒரு மினிஸ்டர் சார், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்வாகமாக ஓட விட்டு அடிச்சாங்க சார். அந்த நேபாளத்தையும் உதாரணம் சொல்கிறான் சார். இவனை இன்னும் விட்டு வைக்கிறோமே, விட்டு வச்சிருக்காங்களே.
இல்லை டெலீட் பண்ணிட்டாங்களே. இல்லை
அவன் டெலிட் பண்ணா நீ போட், அதை தான் பூனைக்குட்டி வெளியே வந்துச்சுன்னு சொல்கிறான். நீ இங்கே வந்து விஷம், இவன் தலைவன் வழியோ அவழி தானே இவன்.
விஜயோட டோன் தான்றீங்க இது.
ஆமாம்,
ரைட் சார், இப்போ விஜயை கைது பண்ணணும், விஜய் விட்டுறக்கூடாது அப்படி இப்படின்றீங்க.
விடக்கூடாது சார்,
நடவடிக்கை எடுத்தால் விளைவுகள் எப்படி இருக்கும்?
நாசமாக போட்டு சார், கொன்ற வேணாம் சார். ஏன் ஒருத்தன் 41 கொலை பண்ணிட்டு ஒருத்தன் வந்து ஓடியாந்து தான் ஓடுறவனை விட்டுவிட்டு ஓடியாந்தான் பாருங்க, ஐயோ இளவு நடந்துச்சு ஓடியா, அவனை போட்டு புறான்றோம் சார். இப்போ செந்தில் பாலாஜிங்கிற ஒருத்தர் ஐயோ கொலை நடந்தது 5 நிமிஷம், இவர் எப்படி 5 நிமிஷம் வந்துச்சு? அன்னைக்கு நீங்கள் நல்லா பாருங்கள், சிஎம் எனக்கு அவர் மேலே ரொம்ப மரியாதை கூடதாக தான் சார். இன்னைக்கு வரைக்கும் தூங்கலை சார் அந்த ஆள்.
சிஎம்
ஆமாம் சார்,
போஸ்ட்மார்ட்டம் ஏன் நைட்டு பண்ணீங்கன்னு வேற ஒரு கேள்வி.
அதான் ப்ரொவிஷன் சார். இப்போ இதில் 41 பேரையும் ஒன்றா கொடுத்தா என்ன இருக்கும் சார் சொல்லுங்களேன், என்ன இருக்கும்? அப்போது அதை விட அதிவிரைவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி புத்திசாலித்தனமாக கொடுத்தது இருக்குல்ல சார், பாராட்டணும் சார்.
கவர்மெண்ட்டை பாராட்டணும்.
ஆமாம் சார்.
பிண வீட்லையும் ஆராய்ச்சி தர்றாங்க பாருங்க இவங்க. அதாவது நல்லாவே இருக்க மாட்டாங்க சார், சத்தியமாக சொல்கிறேன். எல்லோரும் இலவு வந்து சாவான், சொல்கிறவன் போகலாம்.
நீ அடுத்து என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
நான் வந்து ஹம்புளாக சொல்லணுன்னா விஜய் இதோட சினிமா போகலாம், நல்லது. ஃபிட்டே கிடையாது சார் இந்த பையன், ஃபிட்டு கிடையாது. இந்த தனக்குன்னு இருக்கிற கூட்டத்தை வழிநடத்த தெரியாத ஒருத்தன் முடியலைன்னா முடியலன்ட்டு போயிடணும். ஆனால் நாசமாக போயிடுவாங்க சார்.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
சரிங்க சார், நீங்க சொல்ற மாதிரி தன்னால் தான் இப்படியான விளைவுகள் உருவாயிருந்துச்சுன்னா தானே கேஸ் போடுவோனா? கோர்ட்டுக்கு போயிருக்காங்களா சிபிஐ விசாரணை கேட்டு சதி இருக்குன்னு போய்?
யாரு? வேற என்ன இது? வேற இதெல்லாம் புத்திசாலித்தனமாக நினைக்கிறான் சார். அப்படிலாம் கிடையாது. நேற்று ஒரு கரூர் கோர்ட்டில் கேட்டிருக்காரு மேஜிஸ்ட்ரேட்டு. அவர் கேட்ட கேள்விங்களால் பதில் சொல்ல முடியல சார். அவர் ஒத்தி வச்சிட்டாரு நேற்று. அது வரும்ல என்ன உங்களுக்கு, அது வரும்ல உங்களுக்கு, வெயிட் பண்ணுவோம். அதுதான் உங்களுக்கு வந்துருச்சு. சிபிஐ சாரி எம்பிக்கள் ஒரு பெரிய ஒரு கிழவி தலைமையில் வந்தாங்களே.
சார் ஏன் சார் உங்க எம்பி?
ஆமாம், கிழவி தான் அது. ஏன் நான் எனக்கு 67 வயசுங்க. நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கையில அவள் கதாநாயகிங்க. அப்போ அது கிழவியா இல்லையா? என்னங்க நீங்கள்? உங்களுக்கு குமரியாக இருக்கலாம், நான் கிழவி தான் சொல்லுவேன்.
இல்ல அப்படி சொல்ல சார்.
ஹேமா மாலினிங்கிற கிழவி சார், அவள் தலைமையில் வராங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்திருப்பாங்க, கேள்விப்பட்டீங்களா? பார்த்தீங்க?
வந்தாங்க சார், வந்து விசாரிச்சாங்க.
அவங்க ரொம்ப ஐயோ ஆமாம், சூப்பராக பண்ணார்.
அண்ணாமலை தான் டிரான்ஸ்லேட் பண்ணாரு.
சூப்பராக ஒரு டிரான்ஸ்லேட் நான் போட்டிருக்கேன். ஒருத்தர் சொல்கிறாரு, is there any, அதாவது மாவட்ட நிர்வாகத்தில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கான்னு அவன் கேட்குறான்.
ம்.
கேட்குது ஒருத்தர் கேட்குறான், ஒரு எம்பி கேட்குறாங்க. இவர் அவன் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. இந்த 16 படம் பார்த்தீங்களா?
ஆ.
அதில் டாக்டர் பேசுவான் இங்கிலீஷில்.
ம். ம்.
ரஜினியும் கவுண்டமணி பேசுவான் தெரியுமா?
ம்.
ஐயா இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்பான்.
ம்.
யார் நம்மாள்? அதாவது அதுக்கு கவுண்டமணி ஒரு பதில் சொல்லுவார். அது மாதிரி நேற்று ஆடு ஒரு பதில் சொல்லணும். இவன் சொல்கிறாரு, அதுக்கு இவன் எப்படி மாற்றி சொல்கிறான்? அவன் சொல்கிறான் அந்த ஆள், ஆமாம் சார் மாவட்ட நிர்வாகி சரியில்லை, தவெக நிர்வாகி சரியில்லைன்னு அவன் சொல்கிறான். இவர் எஸ் மாவட்ட நிர்வாகம் சரியில்லைங்கிறான். எப்படி? அதுதான் சொல்கிறேன், வந்த 10 பேருக்கு கரூர் தெரியாது, கரூர் தூரும் தெரியாது, கிழக்கும் தெரியாது, மேற்கும் தெரியாது, வடக்கும் தெரியாது. இவன் பாதிக்கப்பட்டவன் என்ன பேசுகிறாங்கிற இலவும் தெரியாது.
ம்.
இவங்க உண்மை அறியும் குழு வந்துட்டாங்க. சரி வந்தீல, உன் கூட தானே இந்த எடப்பாடி இருக்கார், அவங்க எம்பி 2 பேரை போட்டிருக்கலாம்ல.
ம்.
அவனாவது, ஏன்னா அவனாவது அவன் நாங்கள் திட்டம் போட்டது அவன் எதிராக சொல்லிடுவாங்கிறக்கா அவனே போடலையே.
ம்.
ஏன் போடல? தமிழ் தெரிஞ்ச ஒருத்தனை போட்டிருக்கலாம் சார். ஏங்க ஆடுங்கிறவன் லோக்கலில் இருக்கிறவன் அவனே தப்பு தப்பாக பேசியிருக்கான், vijay நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆளை ஏன் சார் போடுறீங்க?
ஏன் சார் ஒருமை நிறைய இப்படி இன்னைக்கு
சார்? 41 சாவு சார். 41 சாவை என் வீட்டு பிள்ளையோ உங்கள் வீட்டு பிள்ளையோ இருந்தால் என்ன ஆயிருக்குமோ? புரியுதா?
ம் ம்
அந்த வருத்தம், இந்த வருத்தம் இல்லாதவன் வந்து மனசாட்சி இல்லாதவன் சார்.
சார் புரியுது.
நான் வருத்தப்படுறது அதான் சார். நீங்கள் நான் ஒருமையில் பேசுகிறேன், இதெல்லாம் ரைட்டு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்க. ஆனால் இவனுக்கு மரியாதையே கொடுக்கூடாதுன்னு.
ரைட். இப்போ சில மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்டிஏக்கு vijay வந்துட்டா இந்த இதுல இருந்து காப்பாற்ற அல்லது வரணும் அப்படி.
அது யார்? கோலாகல சீனிவாசன் தான் ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய ஆர்எஸ்எஸ்காரர்.
ம்
அவர் தான் சார் ரெண்டாவது நாளே சொல்லிட்டார். அது தெரியுமா உங்களுக்கு?
ம்
No other go is it safe? Vijayக்கு சேஃபே NDA தவிர, என்டிஏக்கு வந்தால் அவர் சேஃப் சார்.
ம்
என்ன அப்போ பூனைக்குட்டி வெளியே வந்துச்சுன்னு தானே சார் அர்த்தம். அவர் சொல்கிறாரு அடுத்த நாள் அதான் 10 பேர் அனுப்புனாங்க.
இவர் தானே சொல்றாரு, அவங்க செய்யல இல்ல, அவங்க தான் சார் அனுப்புறாங்க.
அவங்க போகும்போதே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து
இல்ல பாஜக தானே வருது, பாஜக தானே வருது, இவங்க தானே பேசுறாங்க.
இல்லை சார்.
vijay தரப்புல இருந்து அப்படி ஒரு ரியாக்ஷன் இல்லை இல்ல.
யார் vijay தரப்பில்? இதை விட என்ன சார் வேணும்? நீங்கள் தான் பொத்தி வச்சுக்கிட்டீங்க சார். அதனால் பூ போல் பொத்தி, நீ கவலைப்படாத, உன்னை சுற்றி ஒரு குணம். இப்போ பார்த்தன செய்தியில் இது Vijayக்கு பாதுகாப்பை அதிகரிக்கப் போகிறார்கள். பாதுகாப்பு அதை விட முக்கியம் சார். அவன் அந்த பஸ்ஸுக்கு இன்றைக்கி இந்த ஆயுத பூஜை கொண்டாடிருக்காங்க. அது வருத்தத்தில் இருக்கார் சார். அப்போ என்ன பண்ணுவாங்க? எதுவும் வேணாம்டா, சோறு வேணாம், எதுவும் வேணாம், எந்த இதுவும் வர அப்படிதான் பண்ணோம்.
துக்கம் அனுசரிப்பாங்க. ம்
நீங்கள் டிவி வெளியே அது இது வந்துருச்சு, வீடியோ வந்துருச்சு. அவர் பவனி போகிற பஸ் இருக்குல்ல, பஸ்ஸில் கேரவன் அது, அதுக்கு ஆயுத பூஜைலாம் கொண்டாட்டாங்க. இன்னும் 10 பேர் சாகணும் அப்படின்னு.
சார்
வேற என்ன? இல்லை 60 பேர் வச்சுங்க
ஆயுத பூஜைன்னா எல்லா வண்டிக்கும் தானே கொண்டாடுவாங்க.
சார். அதான் சொல்கிறேன், நீ வந்து வருத்தம் இல்லைங்கிறத சொல்ல வரேன்.
ம்
இப்போ உங்கள் வீட்டு வண்டி பண்ணலாம் சார், என் வீட்டு வண்டியில் பண்ணலாம் சார். ஆனால் சம்பவம் யாரால் நடந்துச்சோ, யார் குற்றம் சாட்டப்படுகிறார்களோ அவங்க வந்து அப்படியே
புரியுது சார், புரியுது புரியுது. இயல்பு நிலைக்கு வந்துட்டாங்கன்றீங்க.
இயல்பு நிலையில் அதை மறந்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த அந்த இதே இல்லையே, குற்ற உணர்ச்சியே இல்லை சார்.
20 லட்சம் 20 லட்சம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சார்.
ஆத்தாடி 20 லட்சம் நான் ரொம்ப பேசுவேன், நீங்கள் வேறு. இப்போ விக்கிரவாண்டியில் செத்தான்ல, எவ்வளோ சார் ரூபா கொடுத்தாங்க? மதுரையில் செத்தாங்கல்ல சார், எவ்வளோ சார் ரூபா கொடுத்தாங்க? நாமக்கல்லில் படுத்து கிடக்குறாங்களே, அவங்களுக்கு எவ்வளோ சார் கொடுத்தாங்க? இப்போ அப்புறம் வரிசையாக கொடுத்துருக்கணும்ல சார், இதுக்கு ஏன் சார் கொடுக்கல சொல்லுங்கள்?
ம் ம்
அப்போ இது என்ன வியாபாரம்?
ம்
சார், எனக்கு வந்து நான் சராசரி மனுஷன். நான் வந்து உங்கள் அளவுக்குலாம் இதெல்லாம் ஜீர்ணிக்கிற அளவுக்கு எனக்கு இது கிடையாது.
இதற்கிடையில ஒரு கலகத்தை தூண்டுறாங்க அல்லது புரட்சியை தூண்டுறாங்க.
நான் ஒருத்தன் தான் எடுத்து வச்சுருக்கேனே, ஆத ஒரிஜினான்னு ஒருத்தர் சாலையில் நடந்து சென்றாலே தடியடி. எந்த சாலையில் இவன் நடந்தான், எவன் தடியடி பண்ணான் சொல்லுங்கள். எனக்கு என்ன வருத்தம்னா சிஎம் மேலே இன்னும் இவனை ஏன் விட்டு வச்சுருக்கீங்க சார்? இப்படி நம்ம ஒரு ஆள் நீங்களோ என் அந்த தம்பியோ இந்த தம்பியோ நானாக போட்டிருந்தான் விட்டுருப்பாங்களா சார்? தப்பாக கிழிஞ்சு போகும் சார். இவனை விட்டுருக்காங்களா சார்? சார் இது சாதாரண விஷயம். அவன் என்ன சொல்கிறான், எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்கள் ஜென்ஸ் தலைமுறையும் ஒன்றாய் கூடி, நேபாளத்தில்னா நேபாளம் உதாரணம் வந்து சாதாரண உதாரணம் இல்லை. நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டரை நிர்வாணமாக ஓட்ட விட்டு அடிச்சாங்க சார். இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டரை. அப்போ அது மாதிரி அவன் சொல்கிறான்.
ஆட்சியாளர்களின் வீடுகள்லாம் சூறையாடப்பட்டுச்சு, கொளுத்தப்பட்டுச்சு.
இல்லை, நீ ஒரு மினிஸ்டர் சார், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்வாகமாக ஓட விட்டு அடிச்சாங்க சார். அந்த நேபாளத்தையும் உதாரணம் சொல்கிறான் சார். இவனை இன்னும் விட்டு வைக்கிறோமே, விட்டு வச்சிருக்காங்களே.
இல்லை, டெலீட் பண்ணிட்டாங்களே. இல்லை,
அவன் டெலிட் பண்ணா நீ என்ன நீங்கள் டெலிட் பண்ணிட்டா விட்டுருவீங்களா நீங்கள்? 20 நிமிஷம் அவன் 20 நிமிஷம் கழிச்சு டெலிட் பண்ணியிருக்கான் சார். அந்த என்ன அதை தான் பூனைக்குட்டி வெளியே வந்துச்சுன்னு சொல்கிறான். நீ இங்கே வந்து விஷம் விஷம் விருட்சமாகி நீங்கள் வந்து மக்களை கெடுக்கிறதுக்குள்ளே இவனை நீங்கள் விட்டீங்க, விடலை, முடிஞ்சு போச்சு. இது எவ்வளோ பெரிய இது வார்த்தை சார்.
சரி, இப்போ நீங்கள்
அப்போ இவன் தலைவன் வழியோ அவழி தானே இவன்.
விஜயோட டோன் தான்றீங்க இது.
ஆமாம்,
ரைட் சார். இப்போ விஜயை கைது பண்ணணும், விஜய் விட்டுறக்கூடாது அப்படி இப்படின்றீங்க.
விடக்கூடாது சார்,
நடவடிக்கை எடுத்தால் விளைவுகள் எப்படி இருக்கும்?
நாசமாக போட்டு சார். என்ன நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்? ஏன் அதான் நீங்கள் என்ன ஃபோர்ஸ் இருக்குது, கொன்ற வேணாம் சார். ஏன் ஒருத்தன் 41 கொலை பண்ணிட்டு ஒருத்தன் வந்து ஓடியாந்துட்டான். நீங்கள் நம்ம ஊரில் ரொம்ப இது அதான் கொலை பண்ணிட்டு ஒருத்தன் ஓடுறான், ஓடுறவனை விட்டுவிட்டு ஓடியாந்தான் பாருங்க, ஐயோ இளவு நடந்துச்சு ஓடியா, அவனை போட்டு புறான்றான் சார். இப்போ செந்தில் பாலாஜிங்கிற ஒருத்தர் கொலை நடந்தது 5 நிமிஷம், இவர் எப்படி 5 நிமிஷம் வந்துச்சு? பக்கத்தில் இருக்கிற அன்பில் மகேஷ் அது எப்படி சார் 1 மணி நேரத்தில் வந்தார்? ஏய் 40 நிமிஷத்தில் கரூர்லேருந்து வந்துடலாம், திருச்சியிலேருந்து, சரியா? அன்னைக்கு எல்லாரும்
மினிஸ்டர் கான்வாய் வேற.
40 நிமிஷம் வந்திருக்கலாம் சார். சார் அன்னைக்கு நீங்கள் நல்லா பாருங்கள், சிஎம் எனக்கு அவர் மேலே ரொம்ப மரியாதை கூடதாக தான் சார். இன்றைக்கி வரைக்கும் தூங்கலை சார் அந்த ஆள்.
சிஎம்.
ஆமாம் சார், நீங்கள் ஒரு கலைஞராக நான் பார்த்தேன். அதாவது அந்த நிமிஷத்துலேருந்து உடனே செக்ரட்டரியேட் சார், எல்லா செக்ரட்டரியும் கூப்பிட்றாங்க சார். உள்துறையிலேருந்து சீஃப் செக்ரட்டரி எல்லோரும் வரான். உடனே உண்மைன்னு கமிஷன் போடுறாரு. அங்கேருந்து டைரக்ஷன் போகும்போதே டைரக்ஷன். இவர் மாசு வாங்க போயிட்டார் சார். பக்கத்தில் இருக்கிற இது அன்பில் மகேஷ் போயாச்சு, புதுக்கோட்டை அமைச்சர் ரகுபதி வந்தாச்சு, பெரியருப்பம் வந்தாச்சு, ஏவாவேல் ப்ரெசண்ட்டு. அதை விட ரொம்ப முக்கியம் சார், நான் உண்மையிலேயே பாராட்ட வேண்டியதான விஜயபாஸ்கர்,
ம்.
செந்தில் பாலாஜியும் ரைவல் சார் அவங்க.
ஆமா, ஒரே ஹாஸ்பிட்டல் ஒரே நேரத்தில்.
ஆனால் அவன் ஸ்பாட்டுக்கு வந்தான் சார். லோ சார், இது இந்த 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 ஒரு 41 சாவு ஒரு கட்சி பேதம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றா வந்து உட்காந்தாங்க சார்.
ம். திமுக அதிமுகவினர்.
500 டாக்டர் வந்திருப்பாங்க சார்.
எப்படி உங்களால் மொபிலைஸ் பண்ண முடிஞ்சதுன்னு கேட்குறாங்கல்ல.
அதான் வந்தால் வரலேண்டா இவ்வளோ பெரிய சோகம் நடந்திருக்கிறது, 10 டாக்டர் வச்சு எப்படி பார்ப்பாங்கன்னா, டேய் வரும்போதே திருச்சி அங்கே எங்கே எல்லா டாக்டரும் புறப்பட்டு வா அப்படின்னு அள்ளி போட்டு மாசு.
போர்க்கால அடிப்படையில்.
ஆமாம், இதுதான் சார் அரசாங்கம், இதுதானே நீங்கள் மக்களாட்சி.
ம்.
மக்களுக்கு ஒரு விஷயம் ஆனவுடனே சார் அவங்க வந்ததுனால தான் 41ஓட முடிஞ்சிச்சு.
ம்.
அக்கௌண்ட்டில் எவ்வளோ ஏறி இருக்கும்? நான் கேட்டேன்னா அந்த பஸ்ஸில் விழுந்தாங்கல்ல, இன்னும் அக்கௌண்ட்லேயே வரல. அது
ம்.
அது அது நீங்கள் நீங்கள் நீங்களும் நானும் எல்லாருமே அதை தேட வேண்டிய ஒரு விஷயம் சார்.
ம். ம்.
இதை நீங்கள் எள்ளி நகையாடுறீங்களே,
போஸ்ட்மார்ட்டம் ஏன் நைட்டு பண்ணீங்கன்னு வேற ஒரு கேள்வி.
அதான் ப்ரொவிஷன் சார். ஞாபகம் இருக்கா சார்? 98 98ல் கோயம்புத்தூர் குண்டு வெடி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
28 பேர் செத்தாங்க. 28 பேர் குண்டு பாம்பிளாஸ்டில். ஒரு பெரிய அப்போ வந்து ஒரு தமிழ்நாடே மிரண்டு போச்சு. எங்கே பஸ்ஸில் எங்கே கொண்டு எங்கே வரணும் அப்படி வறண்டு இருக்காங்க. 28 பேரையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வெயிட் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி 28 பாடியும் ஒன்றா கொடுத்தாங்க சார். ஒன்றா கொடுத்தாங்க. அவங்க அந்த 28 பாடியும் கொண்டு போய் மசூதியில் வச்சு 28 பாடியை பார்த்தோன்னே அதுக்கப்புறம் தான் குண்டு வெடிப்பு கூடுச்சு.
ம்.
அந்த லோக்கலில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது போலீஸ் பண்ண தவறு. நீ ஒரு விஷயம் நடந்த பிறகு தானே பாடம் கற்றுக்குறாங்க. இப்போ இதில் 41 பேரையும் ஒன்றா கொடுத்தா என்ன இருக்கும் சார்?
ம்.
சொல்லுங்களேன், என்ன இருக்கும்? அப்போது அதை விட அதி விரைவாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி புத்திசாலித்தனமாக கொடுத்தது இருக்குல்ல சார், பாராட்டணும் சார்.
கவர்மெண்ட்டை பாராட்டணும்.
ஆமாம் சார், நைட்டு அதுக்கு தான் ரூல்ஸ் இருக்கே, அவங்க தான் அதை சொல்லிட்டாங்களே, நைட்டு இந்தந்த எக்ஸப்ஷனில் பண்ணலான்னு ரூல்ஸ் இருக்குன்னு காமிச்சிட்டாரே அந்த சுகாதார செக்ரட்டரி.
ம் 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 ஆ ஆ ம்
நீங்கள் டேவிட்சன் ஆசீர்வாதம் ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், நீங்கள் கேள்வி கேட்ட எல்லாத்துக்கும் அவர் சொல்லிட்டாரு, இவர் அதை சொல்லிட்டாரு.
எஸ் எஸ்
இந்த போஸ்ட்மார்ட்டம் அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீ ஒன்றா கொடுத்து நாங்கள் அதை வியாபாரம் பண்ணியிருக்க விட்டீங்களே, எதிர்கட்சி சொல்லுது அதான், ஒன்றா கொடுத்துருந்தா நாங்கள் ஒரு வியாபாரம் பண்ணியிருப்போம். மக்களே பார்த்தீர்களா சார்? ஓட்டு பொறுக்கிறது, அரசியல் ஆதாயம் செய்கிறது, எது எதுலேன்று செத்த வீட்லேயும் பிண வீட்லேயும் ஆதாயம் தர்றாங்க பாருங்க இவங்க. அதாவது நல்லாவே இருக்க மாட்டாங்க சார், சத்தியமாக சொல்கிறேன். எல்லோரும் இலவு வந்து சாவான் சொல்கிறவன் போகிறான்,
ம் ம். சார், நிறைவா இந்த விவகாரத்தில் நீ அடுத்து என்ன நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்? என்ன நடக்க இருக்கு?
ஒன்றும் நடக்காது. நான் வந்து ஹம்புளாக சொல்லணுன்னா vijay இதோட சினிமாவுக்கு போகலாம், நல்லது. ஹம்புளாக சொல்லணும், இஸ் ஃபிட்டே கிடையாது சார்.
ம்
அந்த பையன் ஃபிட்டு கிடையாது. இந்த இந்த தனக்குன்னு இருக்கிற கூட்டத்தை வழிநடத்த தெரியாத ஒருத்தன் முடியலைன்னா முடியலன்னு போயிடணும்.
ம்
அது இப்போயே இந்த எக்ஸாம் வந்துருச்சு, பரீட்சை எழுதி சைவருக்கும் கீழே மார்க்கு.
ம்
நான் பெரியாள் கிடையாது, ஆனால் என்கிட்ட நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன்.
ம்
ஒருத்தன் எந்த பாதிப்பும் இல்லாமல் மறுபடியும் வீறு கொண்டு எழுவோன்னு சொல்கிறான்ல, குற்ற உணர்வே இல்லாமல் அந்த இடத்துலையே அது நடந்து விட்டது. எது நடந்தாலும் நாம் அதை பொறுப்பேற்றுக் கொள்வோம், இனி நாம் இவை நடக்காமல் பார்த்துக்கொள்வோம் அப்படின்னா அதில் ஒரு மைல்டு இருக்கும். பழி வாங்கினா என்ன பழி வாங்கினா, ஐயோ கொடுமை சார். அதாவது இப்போ ஒருத்தனா சார் அந்த ஆஸ்பத்திரியில் ஒரு தாவேகாக்காரன் வந்திருக்கானா சார்?
ம்
உன்னால் நாமக்கல்லில் ஆக்சிடெண்ட் ஆகி ஒருத்தன் கோவை சிஹெச்சில் இருக்கான்ல, அவனை யாராவது பார்த்தீங்களா சார்? நாங்கள் எல்லாம் ஆள் போட்டோம். அவன் படுத்தவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் தாவேகாக்காரன் அட்மிட் போடையில் வந்தானான்.
ம்
என்ன சார் மனுஷங்க? இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எவனால் நீங்கள் வந்து இந்த அதாவது யார் காப்பாற்றினாங்களோ அவங்கள விட்டு பொறாண்டி. அதான் சொல்கிறேன்னே, நீ உன்னுடைய கட்சிக்காரன்ட்டேருந்து பாதுகாத்து கொண்டு வந்து மேடையில் ஏற்றுனது போலீஸ்.
10,000 பேர் சொன்னது 27,000 பேருங்கிற கவுண்ட்டு வந்தது. நீங்கள் போலீஸ் கூப்பிடாத, போலீஸை அனௌன்ஸ் பண்ணிச்சு வருக வருக வருக, நீ தானா இவ்வளோ கூட்டத்தையும் கூப்பிட்டு வந்த. அது கடைசி நேரத்தில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவங்க நீங்கள் நான் ஒரு இன்டர்வியூ அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள். போலீஸ் இல்லாமல் எப்படிங்க வந்து பண்ணியிருக்க முடியும்னு ஒருத்தர் கேட்குறார். ஒரு வயசானவர் தான். அதெல்லாம் பொய்யுங்க. நான் ஒரு இடத்துல குற்றம் சாட்டே இருக்கேன். இவங்க ஹியூமன் செயின் போட்டு சார் இந்த கூட்டம் பிதுங்கி வழியுதில்லை, இந்த கூட்டம் போடா அப்படின்ட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு பக்கம் ஹியூமன் செயின், மனித சங்கிலி, சங்கிலியை பிடிச்சிக்கல. இப்போ நீங்கள் திரும்பினா இங்கே நின்னீங்கன்னா அவன் எப்படி போவான் திரும்பி? அதை நேற்று
நெரிசல்லேருந்து வெளியே போயிடக்கூடாதுன்னு தடுத்தாங்களா?
போயிடக்கூடாதுன்னு நின்னாங்க சார். அது நேற்று ஒரு அம்மா சொல்லுது பேட்டியில், அந்த எம்பிக்கள் அந்த இதில், ஏனுங்க நாங்கள் வந்து முன்னாடியும் போக முடியல, அந்த ஸ்லாப்பில் நின்னோம் விழுந்துருச்சுன்னு சொன்னாங்கல்ல. ஸ்லாப்பில் ஒரு ஒரு இத்து போன ஸ்லாப்பில் ஒரு 50 பேர் நின்னா உடைய தான் செய்யும். அதுக்கு அது வந்துருச்சு, அதில் போய் விழுந்துருவோன்ட்டு நாங்கள் முன்னையும் போக முடியல, பின்னையும் பின்னாடி வந்து கை வந்து ஒவ்வொருத்தவங்க சங்கிலி மாதிரி போட்டாங்கங்குது. வீடியோ இருக்குது சார். நான் முதலே சொன்னேன் ஹியூமன் செயின் போட்டான். ஏன்னா அக்கௌண்ட் காமிக்க தான். அதாவது விஜய் சார்கிட்ட நான் இவ்வளோ கூட்டம் கூட்டியிருக்கேன்னு அவன் மாவட்ட செயலாளர் பண்ணானா, இல்லை கூட்டத்தை விட்டுறாத, எனக்கு இந்த கூட்டம் அதான் எனக்கு போதை. அந்த கூட்டம் தான் சார் உங்களை இப்படி காலி பண்ணிச்சு. எவ்வளோ பெரிய நீங்கள் அந்த அலையை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த என்னது ஜென்ரேட்டருக்கு போட்டாங்கல்ல, கரண்ட்டை கட் பண்ணது அவங்க தான், கரண்ட்டை கட் பண்ண சொல்லி லெட்டர் கொடுத்தது அவங்க தான், இந்த ஜென்ரேட்டர் போடுற ஒயர் நிறைய இருக்கிறதுனால அதை கட் பண்ணது அவங்க தான். மேலே அதுக்கு மேலே ஏறி கூரை பொத்து விழுந்திருக்கான், அதுக்கு கீழே மக்கள்லாம் இருந்திருக்காங்க சின்ன சின்ன குழந்தைகளோட, அவங்க மேலே விழுந்திருக்கான். அவங்க அந்த பிள்ளைகளை காப்பாற்றி கொண்டு போனது, அதில் பாதி பேர் நசுங்கி செத்து போனது சார். அதாவது எத்தனையோ அரசியல்வாதிகளை பார்த்துருக்கோம். இந்த ஒரு வைகோன்னு 2004 பொடாக்கு வெளியே வந்த பிறகு ஒரு மாநாடு வைக்கிறார், திருச்சியாக இங்கே வைக்கிறார். வைகோ ஒன்று பேசுவார். நான் ஒரு 10 பேரை அரைஞ்சேன், ஏன் தெரியுமா? அவன் மேடையில் ஏறக்கூடாது, 4:30 மணிக்கு உங்களை என்னை நம்பி அனுப்பியிருக்கான், உங்கள் அப்பா அம்மா என்னை நம்பி அனுப்பியிருக்காங்க. அவன் ஒழுங்காக பார்த்துட்டு ஒழுங்காக போகணும், மேடையில் இது பண்ணக்கூடாது, அநியாசமாக ஏறக்கூடாது, அங்கே தாவக்கூடாது, இங்கே தாவக்கூடாது, கவனம். இது வைகோ மட்டும் சொல்லலை, எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, நைட் வரைக்கும் தூங்க மாட்டேன்பார். கலைஞர் சொல்லியிருக்காரு, உடன்பிறப்பே நீ போய் சேர்ற வரைக்கும் நான் காலைல வரைக்கும் முழிச்சிருப்பேன் பாரு. ஏன் விஜயகாந்த் சொல்லியிருக்காரு, அதான் சார், இந்த பெரிய மாநாட்டுக்கு உணவு கொடுக்குற வழக்கத்தை கொண்டு வந்து எம்ஜிஆர் சார். ரைட்டா? வழி வழியே வந்திருக்கோம். அதுக்கப்புறம் திமுகவே, அதுக்கப்புறம் இப்போ நான் சொன்னேன்ல, இந்த செந்தில் பாலாஜியை குறி வச்சு ஏன் அடிக்கிறான்? 1.5 லட்சம் பேரை கூட்டி 1.5 லட்சம் சேரை போட்டு அதில் எல்லா தண்ணியிலேருந்து எல்லாம், ஏன்னா லோ சுகர் வந்தவன் சாப்பிட்டுக்கிறதுக்கு ஸ்வீட்டு, ஹை சுகர் வந்தவன் சாப்பிட்டுக்கிறதுக்கு காரம், தண்ணி, இது எல்லாமே கொடுத்து உட்கார வச்சு அனுப்புகிறான் சார் அந்த ஆள். அப்போது இப்படிலாம் நடந்த அரசியல் கூட்டங்கள், இப்படிலாம் நடந்த பொதுக்கூட்டங்கள், இதுக்கு மத்தியில் எந்த தண்ணியும் கொடுக்காம மத்தியானம் வரைக்கும் அங்கங்கே தண்ணி பாட்டில் வாங்கி சாப்பிட்டு இருந்தாங்க போல். மத்தியானம் மேலே கடையை போட்டாங்க, தண்ணி இல்லை, டீஹைட்ரேஷன். ஒன்றுக்கு போகிற அந்த உவாதை கூட அவங்க விடலை சார், உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. நீங்கள் இந்த செருப்பு வந்தது, அந்த ஒரு டிவிக்காரன் போகிறான், நீங்கள் பாருங்களேன், ஒரு புள்ள கதறும் சார், அண்ணா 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 அண்ணான்னு. ஆனால் நாசமாக போயிடுவாங்க சார்.
அரசியல் களம் இனி எப்படி இருக்கும் சார்? தமிழ்நாடு அரசியல் களம்
அது நல்லாவே இருக்குது சார். இந்த இதெல்லாம் வராமல் இருந்தால் சரி.
நன்றி சார், உங்களுடன் கொஞ்சம் பணிந்து நன்றி.
நன்றி தம்பி, thank you.
October 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.